ஒரு பதினைந்து வருடங்களுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆற்றுல வந்து இவ்வளோ தண்ணி வருது. ஸோ இதெல்லாம் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வியந்து பார்த்துட்டு இருக்காங்க. எங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஏன்னா இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் தண்ணி இவ்வளோ தண்ணி போகிறத வந்து பார்க்கறதுக்கு.
நீங்களாம் பார்த்து நீங்க எங்க பாத்துட்டீங்க?
அது அப்ப அந்த குட்டி பாலம் இருந்தப்ப
சூப்பர்.
பாலத்தை ஒட்டிட்டு போனுச்சு அப்ப.
பாலத்து மேலேயே
காட்டு மரம் போயிடும். பாலத்து மேல தண்ணி வந்து யூடியூப் யூடியூப்ல தானே பணத்தை வேற மாதிரி.
நாங்க நதி பார்த்துட்டு இருக்கோம். தண்ணி தண்ணி இறக்கிட்டு போயிடும். நீச்சல் தெரியாது தெரியும்ல?
நீ சின்ன பிள்ளை கல்லுண்டா.
அவரு அவருக்கு நீச்சல் தெரியாது, இறக்கிட்டு போட்டேன். முடிஞ்சு போயிடும் வந்தாங்க.
அவன் என்ன வர்றாங்க? நீ என்ன வர்ற? போய் தவறு பண்ண பார்த்தா எல்லாரும் இங்க வந்து வர்றா.
நான் வைராஜ், இவ்வளோ தண்ணி எப்போ பார்த்தா கடைசியா?
ஹாய் Friends, பதினஞ்சு வருடங்களுக்கு பிறகு Belur ஆத்துல தண்ணி போகுது. மக்கள் எல்லாம் சுற்றுலா பார்க்குறேன். ஒரே ஹாப்பி சண்டே. இது கொஞ்சம் இருந்தா நல்லா இருக்கும்.
அந்த அப்ப மக்குட்டாங்க. ஆ, இப்போ ஃபுல்லா மக்குட்டாங்க, திறந்து விடாதீங்க.
அந்த மரம்லாம் அடிச்சுட்டு தான் வந்திருக்கு போல.
திறந்து விட்டாங்க.
Yes yes definitely.
இல்லை இங்க இருந்ததா?
என்ன பண்றாங்க?
ஊர் மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மழை கூட நின்று நிக்கல. ஆனால் நிக்கலனாலும் ஆற்றுல தண்ணி வருதுங்கிறத கேள்விப்பட்டு அங்கங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து நின்று நின்று வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஹாப்பியா இருக்காங்க. எங்க ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தண்ணி, அதுவும் பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் எங்க அம்மாட்ட சொல்லும் போது எங்க மம்மியே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைய வருது நானும் வரேன்னு சொல்லி சொன்னாங்க. பட் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆடு மாடுலாம் வச்சிருக்கிறதுனால அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் மழை வந்து தூரல் விட்டதுக்கு அப்புறம் கண்டிப்பாக உங்களை கூட்டு வந்து காமிப்பேன். ஏன்னா வீட்டில் இருக்க எல்லாருமே ஆசைப்பட்டாங்க. ஏன்னா நாங்கள் இந்த ஆற்றுக்கு பக்கத்தில் தான் இருக்கோம், ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல. பட் ஆனால் இவ்வளோ தண்ணி வருதுங்கிறது எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அந்த அளவுக்கு வந்து இந்த புயல் வந்து பார்த்தீங்கன்னா பலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து மக்கள் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. பட் இருந்தாலும் எங்களுக்கு இந்த மழை வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப எங்களுக்கும் எங்கள் ஊர் மக்கள் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த அளவுக்கு தண்ணி வரும்போது எங்களுக்கு அடுத்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
ஹாய் Friends, இந்த மழை எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. வயல்லாம் பதினஞ்சு வருஷமா காஞ்சி போய் எந்த ஒரு பயிருமே பண்ணாமல் இருந்துச்சு. அதனால இந்த ஆற்றுல போகிற தண்ணியை வந்து வயல வயலுக்கு வந்து கிணறு எல்லாம் நீர் மட்டம் மேலே ஏறி எங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கு. பார்த்து கொஞ்சம் சர்ப்ரைஸ் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாயில கொஞ்சம் விளையாடுச்சு, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வத்தோட வந்து வந்து பார்த்து போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு ஹாப்பி. கிணத்தோட நீர் மட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துல தண்ணி ஊறிக்கும், போர் போட்டவங்களுக்குலாம் போர்ல தண்ணி வந்துடும், எல்லாம் வயல் ஓட்டுவாங்க. இன்னும் எங்கள் ஊர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மூணு மாசத்துல அப்படியே பச்சை பசேர்னு மாறிடும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வயல் ஓட்டி ஸோ எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. விவசாயிகளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. விவசாயிங்க மட்டும் கிடையாது, எல்லாருமே இந்த ஆத்துல தண்ணி வர்றதுங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கு. கொடைய தூக்குது, கொடை தூக்குது.
ஓய், இன்னுமா லைவ்ல போகுது,
லைவ் போயிட்டு தான் இருக்கு.
பார்த்துட்டு இருக்கீங்களா?
முப்பத்தெட்டு பேர் பார்த்துட்டு இருக்காங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சேட் கூட பண்ணலாம். இன்னும் யாருமே சேட் கூட பண்ணல. இது வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்க அணைமடு அப்படின்னு ஒரு டேம் இருக்கு. அந்த டேம் வந்து சுத்தி வந்து மலைகள் இருக்கு. ஸோ அங்க அந்த டேம் நிறைஞ்சதுனால ஷட்டரை வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஷட்டருமே வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த ஷட்டர் ஓப்பன் பண்ண வீடியோ வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸ்ல வந்து நான் அப்டேட் பண்றேன், கண்டிப்பா வாட்ச் பண்ணுங்க. ரெண்டு கரையும் ஒட்டாவில தண்ணி போகுது.
கீழே விழுந்தா கூட அடிச்சுட்டு போயிடும்.
மேல நின்னா சொர்க்கம், கீழே நின்னா கைலாசம்.
ஹாய் ஹாய் ப்ரோ, நம்ம ஒரு பையன்.
ஏ பாம்புங்க, இங்க பாருங்க வீடியோ, பாம்புங்க.
பாம்பா? ஏய் பாருங்க, பாம்பு பாம்பு பாருங்க.
ஏய் பாம்பு பாம்பு
பாம்பு ஒரு சார பாம்பு மாட்டிக்கிச்சு, பாவம். வந்துருச்சா? அதான்டா. எங்க எங்க அடுத்தது சந்தோஷம். கரை ஏறிடுச்சு, ஏறிடுச்சு.
மேல ஏறி
ஏறி குழந்தை டூர் போச்சால.
அந்த புதையில தான், அந்த புதையில தான் ஏறி இருக்கு. சாரை சார பாம்பு தான் ப்ரோ. நானும் அதான் சொன்னேன், சார பாம்பு தான்.
லைக்கா இதே இல்லை மெசேஜ்.
கமெண்ட் லைவ் கமெண்ட்ல கேட்குறேன்.
ஓ அது சரப்பாம்பு.
சார பாம்பு தான். அந்த கரையில இந்த கரை கடக்க வந்திருக்குமோ?
தூண்டி வேணா மீன் பிடிச்சி கூட இருக்கலாம்.
இவ்வளோ இதுல தூண்டி எப்படி போட்டு பிடிப்பேன்? நம்ம ஏரியில போட்டு பிடிக்கலாம். மழை வந்து நின்று நிக்கல, மக்கள் வந்து பாக்குறவங்களும் வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. எல்லாம் ஒரே குப்பைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு போயிட்டு இருக்கு. இந்த கடைப்படி இந்த கடை கையில விட்டு வலிக்குதா? ம் போன்ல தண்ணி அடிக்குது, கொஞ்சம் கீழே இருக்கு.
சொல்லுப்பா. ஹலோ, இங்க Belur பெரிய பாலத்துக்கு இருக்கிறேன்பா. தண்ணி ஏகப்பட்ட தண்ணி போயிட்டு இருக்குதே. எல்லாம் பசங்க எல்லாம் கூப்பிட்டாங்க, அதனால நம்ம பெரிய பாலத்தை நின்றுட்டு இருக்கிற தண்ணி ஏகப்பட்ட தண்ணி போயிட்டு இருக்குதே. அதான் பெரிய பாலத்துல தான். ஆ, அதுலயும் ஏகப்பட்ட தண்ணி போகுது. சின்ன ஏரியா, சின்ன ஏரியா வாய்க்கால்ல. அங்க மேல டேம் நம்பிச்சான்.
ஆமா, டேம் நம்பி தான் தண்ணி வெளில திறந்துட்டு.
டேம் நம்பி மூணு சட்டரம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. மூணு சட்டரம் ஓப்பன் பண்ணி இங்க எவ்- எவ்வளவு தண்ணி போயிட்டு இருக்குதுங்களா? கீழே இறங்கினா அடிச்சுட்டு போயிடும் பொழுது. உங்களாம் பொறுக்கல நீங்க.
ஐயா, இந்த ஊர்ல தண்ணி இந்த மாதிரி வந்து எவ்வளவு நாள் ஆகுது?
இன்னும் பத்து வருஷத்துக்கு
பத்து வருஷத்துக்கு மேல இருக்குங்களா? ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும் சொல்றாங்க. அந்த அளவுக்கு இருக்குங்களா?
அதை பத்தி ஒன்றும் தெரியலப்பா, நான் போல.
இருக்கும் இருக்கும்.
இருக்கும். இந்த தண்ணியெல்லாம் எங்க போய் சேருதுங்கய்யா?
மதியம் போய் பார்க்கணும், என்னென்ன போய் பார்க்கவே இல்லை.
இதெல்லாம் பூரா கள்ளக்குறிச்சி பக்கம் போதில்லை.
கள்ளக்குறிச்சி பக்கம் போயிருது.
இப்போ நேராக போனோம்னா ஆத்தூர், அப்புறம் கள்ளக்குறிச்சி
ஆ,
இந்த இந்த ரெயின் கோட் போட்டுக்கிறேன்.
அப்படி போயிட்டே இருக்கும்.
அப்படியே போயிட்டே இருக்கு.
பூரா இந்த டேமு ரெண்டு மூணு இடம் ஏறிக்குது, அந்த
ரெயின் கோட்டு ரெயின் கோட்டு போட்டுக்கிறேன், கோட்டு போட்டுக்கிறேன்.
ஆ ஆ சரிங்க.
ஏரிக்கெல்லாம் போய் போவோம்.
ஆ,
இது இப்போ இந்த தண்ணி வருது அங்கே மேலே அணைமட்டு டேம்ல இருந்து வருது.
பாப்போம். இது இது புழுதிக்கட்டு,
புழுதி புழுதிக்கோட்டை புழுதிக்கோட்டை டேம்ல இருந்து வருது.
அறுநூறுவா வரும்.
இது புழுதிக்கட்டா, அது பாப்போம்.
பாப்பநாயக்கன்பட்டி. சரிங்க.
நீங்க
நம்ம இந்த ஊர் தான். நம்ம சேனல் யூடியூப் சேனல் வச்சிருக்கோம், அதான் லைவ் போட்டுட்டு இருக்கு.
அப்படிங்களா?
ஆ சரிப்பா.
இந்த ஒரு சிலர் வந்து பதினஞ்சு வருஷம் அது இந்த மாதிரி தண்ணி வந்து நாங்கள் பார்க்கல.
இருக்கும் இருக்கும் இருக்கும்.
நிறைய பேர் வந்து இவ்வளோ தண்ணி வந்து பார்க்கவே இல்லை.
பார்க்கல இல்லை, நிறைய பேர் அங்கெல்லாம் போகிற.
அதான்
அவரையும் பேச சொல்லுங்கண்ணா.
அதான் சொன்னார், பேசினாரு. நமக்கே முப்பது வயசு ஆகுது. நானே இப்போ தான் ரெண்டாவது தடவை பார்க்குறேன்.
அப்படிங்களா? நீங்க Belur ஆவா?
இல்லை, அங்கே முன்னாடி.
அப்படிங்களா?
ஆ
பத்தனூர்பட்டி
எத்தனை நிமிஷம்?
ம்
இல்லை, இது தண்ணி வந்து பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கு.
இருக்கு இருக்கும். அதான் அதான்.
நானே காலையில் என்னன்னா இங்கே Belur தான் இருக்கேன்.
ம்
கொஞ்ச நேரம் வந்து ஆற்றுல இறங்கி தான் பார்த்தேன்.
ம்
சும்மா கொஞ்சம் தான் பார்த்தேன். மறுபடியும் சொன்னாங்க, ஒரே வந்து பார்த்தா தான் தண்ணி ஃபுல்லாக.
ஃபுல்லாக வந்துச்சு. காலையிலேருந்து தான் வருது இல்லை நைட்லேருந்து வருதா? இல்லை காலையிலேருந்து தான் வருது.
இல்லை, காலையில் தான் ஏழு மணிக்கு மேலே, ஏழரைக்கு மேலே.
ஓ, ஏழு மணிக்கு மேலே தான் வந்துருக்கு.
ஆமாம், நான் ஏழு மணிக்கு கீழே ஆற்றுல இருந்தா வந்துட்டு அந்த
ஓ சரிங்க சரிங்க. அங்கே இன்னும் அடிச்சிட்டு வருது. அங்கே இன்னும் மேந்துட்டு வருது. என்ன வருதுன்னு பார்க்கலாம். ஏதோ சரி மேந்துட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. என்னன்னு பார்ப்போம். Fridge box, fridge box.
பட்டி போகுது.
ஆ இப்போ காலையிலேருந்து ஏழு மணிலேருந்து வருது. நம்ம ஏரி இன்னைக்கு கோடி வேணாலும் கோடி ஓடிடும். தண்ணி ஃபுல்லாக போகுது இல்லை. அடுத்து நம்ம ஏரி போய் பார்க்கலாமா?
ம்.
பாருங்க மக்களே, எங்களோட ஊர் மக்கள்லாம் எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்காங்க. எல்லாரும் வந்து தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க.
ஏய், Belur பெரிய டேம்டா, சரி Belur பெரிய ஆறு, பெரிய பாலம், தண்ணி எவ்வளோ போயிட்டு இருக்குது பாருடா.
பாரு, குப்பை சத்தெல்லாம் போகுது பாருங்க, இங்க பாரு.
ஹலோ, ஏடா Belur பெரிய ஆத்துல தண்ணி பாலத்துக்கு மேலே போயிட்டு இருக்குது, அதுக்கு தான் ஒன்று போன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறா. Belur பெரிய Belur பெரிய பாலம். ஆ ஆமா ஆமா, அதான் கூப்பிடு
ஓகே மக்களே, மொபைலில் சார்ஜ் இல்லை, இதோட லைவை முடிச்சுக்கிறேன்.
பாரு, உனக்கு அனுப்பிச்சுட்டு இருக்கேன் பாரு.
அடுத்து நம்ம சின்ன ஏரியில ஒரு லைவ் போடுறேன். Thank you. Like பண்ணவங்க, அந்த கமெண்ட் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ஆ
வீடியோ வாட்ச் பண்ணவங்களுக்கும் ரொம்ப நன்றி. Thank you.
எல்லாம் நம்ம நண்பர் தான் யூடியூப் சேனல் வச்சுக்கிறாரு, Village mazhai saaral.